தமிழ் சினிமாவில் 1965ஆம் ஆண்டு வெளியான காக்கும் கரங்கள் என்ற படத்தின் மூலம் அறிமுகமானவர் நடிகர் சிவகுமார். ஏ.சி. திரிலோகச்சந்தர் இயக்கிய இந்த படத்தில் எஸ்.எஸ். ராஜேந்திரன் நாயகனாக நடிக்க சுரேந்தர் என்ற முக்கிய கேரக்டரில் சிவகுமார் நடித்திருந்தார். இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் சிவகுமாருக்கு பட வாய்ப்பும் அடுத்தடுத்து கிடைத்து வந்தது. இந்நிலையில் சிவகுமார் குடும்பம் என்றாலே ஒரு கட்டுக்கோப்பான பெயர் இருக்கிறது. தற்போது வரை சிவகுமார் என்றால் ஒரு மரியாதை சினிமா துறையிலும் சரி ரசிகர்களும் சரி கொடுத்து வருகிறார்கள். அதே போல்தான் தனது மகன்களையும் ஒழுக்கமாக வளர்த்திருக்கிறார் என்ற பெயர் இருந்துள்ளது. அதே போல்தான் இதுவரை suriya, karthi இருவரும் நடந்து கொண்டு வந்தனர். ஆனால் இப்போது சிவகுமார் குடும்பத்திற்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக suriya ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கிறார். அதாவது ISPL cricket விளையாட்டில் சென்னை அணியை suriya வாங்கியிருக்கிறாராம். பொதுவாக கிரிக்கெட் பலருக்கு பிடித்திருந்தாலும் இதுவும் ஒரு சூதாட்டமாக தான் பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் மும்பையில் உள்ள பிரபலங்கள் தான் இது போன்ற வேலையில் ஈடுபடுவார்கள். இது சூதாட்டம் என்றும் தெரிந்தும் suriya இது போன்ற வேலையில் இறங்கி வருகிறார். இதற்கெல்லாம் காரணம் ஜோதிகா தான் என்று ஒரு பேச்சு போய்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஆரம்பத்திலேயே மும்பைக்கு சூர்யாவை அழைத்து சென்று விட்டார். இப்போது அவர் சொல்லும்படிதான் தலையாட்டி வருகிறார் என்று பலரும் கூறி வருகின்றனர். அதோடு மட்டுமல்லாமல் சிவகுமாருக்கு இதில் துளியும் உடன்பாடு இல்லை என்றாலும் அதையும் மீறி suriya இவ்வாறு செய்திருக்கிறார் என்றும் பல பிரபலங்கள் கூறுகின்றனர். ஆனால் மற்ற மொழிகளில் பிரபலங்கள் கிரிக்கெட் அணியை வாங்கியிருக்கிறார்கள். இதனால் suriya மீது குறை சொல்வதில் எந்த நியாயமும் இல்லை என ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.